Good morning, praise the Lord. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்திலே வேர்களில் பரிசுத்தத்தை குறித்து பார்க்க போகிறோம். வேரானது பரிசுத்தமாக இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாக இருக்கும் என்று ரோமர் பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது. பாருங்க, நம்முடைய பார்வைக்கு வெறும் இந்த செடியின் மேலே இருக்கிறது மாத்திரம்தான் நமக்கு தெரியும். ஆனால் மேலே இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குங்க, பச்சை பசேர்னு இருக்குது, கனி இருக்குது, காய் இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் வேர் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாதுங்க. அதே மாதிரி தான் நாம் வெளியே பார்வைக்கு நம்ம பரிசுத்தமாக இருக்கலாம், ஒருவேளை நடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நம்முடைய வேர்களில் பரிசுத்தம் இருக்க வேண்டும். அது மற்றவங்க பார்வைக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்துக்கிறீங்க, உங்களுடைய வேர்களில் பரிசுத்தம் இருக்கிறதா? எல் யாருமே பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையில் பரிசுத்தம் இருக்கிறதா என்பதை என்ன பண்ணணும், நம்ம அனலைஸ் பண்ணணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.